விருச்சக ராசி, விருச்சக லக்னம், தன்மான சிங்கம். ஒரு மானம் ஒரு ரோஷத்தை விட்டுட்டு தான் எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும் தான் எனக்கு தேவையே இல்லை, நீங்களா போயிட்டே இருங்க. எவ்வளோ விஷயம் இருந்தாலும் அடுத்தவங்களுடைய காலில் பிடிச்சிட்டு நான் வாழ முடியாது. எனக்கு நான் பெருசு, எனக்கு என்னுடைய கௌரவம் பெருசு. பார்க்கறதுக்கு இரும்பு மனசுங்க. பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா சாஃப்ட் ஆயிடுவாங்க. ரொம்ப சாஃப்ட் காம் பர்சனாலிட்டிஸ் இந்த விருச்சகம். ஆக்சுவலி வெளியே எல்லாமே என்ன போர்ட்ரே பண்றாங்கன்னா, இந்த ராசி ஒரு ஹார்டான ராசி, இந்த நபர்கள் எல்லாம் ரொம்ப ஹார்டான நபர்கள், வாழ்க்கையில இவங்க தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்காங்கிறத தைரியமா சொல்லலாம். எந்த ஒரு ஆதரவுமே இல்லாம நான் வாழ்க்கையில ஜெயிச்சேன். சந்திரனே நீசங்க. அப்ப யாருடைய ஆதரவு? பெரிய ஆதரவே வாழ்க்கையில அம்மாவோடைய ஆதரவு தான். அதுவே இல்லாம பிறந்த நபர்கள் தான் இந்த விருச்சகம். இப்ப இந்த விருச்சகத்தை பொறுத்தவரையும் நம்ம சொல்லிட்டே போலாங்க. கர்ம காரகனான சனீஸ்வர பகவான் மூணு நாலாம் அதிபதியா வராரு. அதனால கர்மாவை சின்ன வயசுலேருந்தே விளைக்க ஆரம்பிச்சிடாரு. சின்ன வயசுலேருந்தே போராடிட்டு இருக்கேன். நிறைய வாழ்க்கையில நான் சின்ன வயசுலேருந்து போராடி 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 ஜெயிக்கக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயம் சொல்லுங்க, இந்த விருச்சக ராசி மாதிரி விசுவாசம் அப்படிங்கிறது யாருக்கிட்டையுமே வராது. எந்த ராசி, பன்னெண்டு ராசியில இந்த விசுவாசங்கிறது விருச்சகம் தான், வேற யாருமே இல்லை. நீ எனக்கு ஒன்று விஷயம் சொல்லிட்டியா, அதை நான் ரொம்பவே காம்ப்ரமைஸா அந்த விஷயத்த வந்து யாருக்குமே தெரியாம அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க இந்த விருச்சகம். ரொம்பவே நம்பிக்கையானவங்க, நேர்மையானவங்க, ட்ரஸ்டபிள் பர்சன். ஆனா இவங்களுக்கு தான் நிறைய பேர் கெட்ட பெயர்களை ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. இவன் ரொம்ப கோவக்காரன், இவன் வந்து விசுவாசம் இல்லாதவன், இவன் பொய் சொல்லுவான், இவன் வந்து மைண்டு ஸ்டெபிலிட்டி இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே உங்களை நினைச்சு நிறைய பட்ட பெயர்களுங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க. கோவக்காரன், இவனுக்கு அவசரம் கொடுங்க, அவசரம் கொடுக்க, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஆனால் இன்னைக்குமே இதெல்லாமே கேட்டுட்டு எவ்வளோ முயற்சிகள் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சகம் தான் தலை சிறந்த ராசின்னு சொல்லலாம். பன்னெண்டு ராசியில எதுவுமே இல்லாம வாழ்க்கையில ஜெயிச்சவங்களுக்கும் எல்லாமே இல்லாம நான் போராடி ஜெயிச்சவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப இதெல்லாம் ரியல் லயன் அப்படிங்கிறத சொல்லலாம் இந்த விருச்சகத்தை பொறுத்தவரையும். அந்த மாதிரி ஒரு எப்பவுமே போராடி ஜெயிக்கக்கூடிய குணங்கள், இந்த மாதிரி கஷ்டப்பட்ட ராசி வேற யாருமே இல்லைங்க. அந்த அளவுக்கு தைரியமா சொல்லலாம். இன்னைக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாத்துலயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. எனக்கு இது ஒன்று ஆகும்னா ஆகாது. ஒரு தவறு அப்படின்னா அந்த இடத்துலயே சுட்டி காமிச்சிருவாங்க. அந்த மகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், இது நீ பண்ணின தப்பு, மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அது கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. ஆனா இந்த பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா, அதனாலேயே நிறைய பேர் அவங்கள தவறாக புரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு எல்லாமே நிறைய பேரை வாழ்க்கையில ஏத்தி விட்டுருக்காங்க. இந்த செல்ஃபிஷ்னஸ்ங்கிறது இந்த ராசியை பொறுத்தவரை கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கும் பாருங்க, பத்து ரூபா சம்பாரிச்சாலும் தனக்குன்னு ஒண்ணு பார்க்கும்போது ரொம்ப எந்த இடத்துல கம்மி கடையோ, எந்த இடத்துல கம்மியான துணி விற்கிறாங்களோ, எங்க எங்க அப்படின்னு போய் அலசி யோசிச்சு பார்த்து தான் அதை வாங்குவாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு தெரியாதுங்க. அவங்களும் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டவங்க. Note this point. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் சின்ன வயதிலிருந்தே அடிச்சு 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 வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஜானேர்னா முளச இருக்கும், அடி உழுகும். ஆனா அவங்க திரும்பி வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. இன்னைக்கும் பாருங்க, எதுவுமே இல்லாம, அப்பாவோட ஆதரவு இல்லாம, அம்மாவோட ஆதரவு இல்லாம, அண்ணன் தம்பியோட ஆதரவு இல்லாம சுயம்பு மாதிரி மரம் மாதிரி வளர்ந்து நிற்பாங்க. இன்னைக்கு இவங்களை இவங்களை எதிர்க்கிறதுக்குமே, இவங்களை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கும் சரி, வீட்டுல பாலிடிக்ஸ் பண்றதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் கோவப்பட்டுருவாங்களே சட்டுன்னு. இந்த கோவத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு சுற்றியுமே ஆயிரம் பேர் இருக்காங்க. அதை எப்படி நெகட்டிவா திரும்புறக்குன்னு தான் ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த விருச்சிகத்திட்ட பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தை மாதிரிங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்டபிள் அப்படிங்கிறது இருக்கு. எல்லா விதத்துலையும் சரியா இருக்கணும்னு நினைப்பாங்க. தானும் சரியா இருக்கணும், அடுத்தவங்களும் தன்னை சுத்தினவங்களும் சரியா இருக்கணும். அதனால சூதுவாது தெரியாதுங்க. அதனால ஏமாற்றம் பண்ண தெரியாது. அதனால இன்னைக்கு வாழ்க்கையில முயற்சிகள் இல்லை, முன்னேற்றம் இல்லை. இதுதான் இன்னைக்கு முக்கியமா போயிட்டு இருக்கு. கிரகங்கள் சப்போர்ட் பண்றாங்களா? காக்க வேண்டிய குரு பகவான் பாருங்க எட்டுல இருந்தார், இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். மறுபடியும் வக்ரமாய் எட்டுல இருப்பார். அப்ப என்ன, தொடர்ந்து அடி வாங்கிட்டே இருக்கிற மாதிரி நிறைய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் ஆறு எட்டு தொடர்பா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிதுனம். இப்ப மிதுனத்துல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டான்னா அவங்க கூடயே கட் பண்ணிட்டு அவங்க வளர்ச்சி போயிட்டே இருப்பாங்க. நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் இந்த விருச்சகம். அந்த பாருங்க நேக்கா போகும் இந்த விருச்சகம். அப்படி போய் கடைசி நேரத்துல கோவப்பட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை தூக்கி எறிஞ்சு வந்துருவாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில இழந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது விருச்சிகத்தை பொறுத்தவரையும் அதிகம். ஒரு ராசி எப்படி ஜெயிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒரு தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே ஆர்வம் அதிகமாக செலுத்துவாங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது விருச்சகம் வந்து பன்னெண்டு மணி நேரமா பதினாலு மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க. சோறு தண்ணி இல்லாமல் ஒர்க் பண்ணுவாங்க. உண்மையாக ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் கடினமான உழைப்பாளிகள்ங்க. எப்படியுமே நீங்க இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரையுமே ஜீரோவாக கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னாலும் சரி, அந்த பொண்ணா இருக்கட்டும் அந்த பையனா இருக்கட்டும், வாழ்க்கையில எப்படியாவது தனக்குன்னு அந்த ஒரு பத்தாயிரம் ரூபா, ஒரு ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, எவ்வளவு சம்பளம் லிமிட்டான சம்பளம் இருந்தாலும் அந்த சம்பளத்துல இருந்து குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்து ஒரு அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிடுவாங்க. அதுதான் இந்த போராட்ட குணம் அப்படிங்கிறது எப்படி வருது. சின்ன ஒரு அடி விழுந்தாவே மற்ற ராசியெல்லாம் பயப்படுங்க. ஆனா இவங்க என்ன அடியிலேயே வளர்ந்து பிறந்து வந்திருக்கிறாங்க இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இன்னைக்கும் பாருங்க, கஷ்டத்திலையும் ராஜா மாதிரி தான் வாழ்றாங்க. நிதர்சனமான உண்மை. இன்னைக்குமே செவ்வாயோடைய அனுகிரகம் ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய ராசி மேஷம்தான் எல்லாரும் பேசுவாங்க. நம்ம ஏன் இன்னைக்கு விருச்சிகத்தை பேசுறோம்னா, அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு அடிபட்ட விழுந்த ராசியாக ஒரு ரெண்டு வருஷமா மத்தவங்களுடைய வளர்ச்சியை வேடிக்கை மட்டும் பார்க்கக்கூடிய ராசியாக இன்னைக்கு இருக்குது. இந்த நேரத்துல இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம பேசுனது ராசியோட இயல்பு அப்படிங்கிற மாதிரி இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது தற்காலிகமானதா. இது பிறந்த கால ஜாதகத்தை வச்சு நம்ம பொருத்தி பாத்திரக்கூடாது. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது தற்காலிகமானது. பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனையா, அது எத்தனை நாளை போகும், எத்தனை காலங்கள் பிடிக்கும், அது என்ன மாதிரி பிரச்சனைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. கோச்சாரம் அப்படிங்கிறது தற்காலிகமானது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசியிலே ரொம்ப நாட்கள் கழிச்சு ராசிநாதன் ராசிக்கே வராருங்க. இது ஒரு ரொம்பவே ஒரு பெரிய விஷயம் பாருங்க. கொடுமையானது என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதன் நீசம் அடைஞ்சது கடகத்துல, ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சிம்மத்தோட சேர்ந்து இருந்தது, அடுத்தது சூரியனோட சேர்ந்து இருந்தது. இதெல்லாமே கொடுமையான காலங்கள். ராசிநாதன் இப்படி பாதிப்படையும் போது என்னத்தை வாழ்ந்து என்னத்தை போய் அப்படின்னு ஒரு வெறுமை அப்படிங்கிறது அதிகமா தொட்டும். இனம் புரியாத கோவங்க.
ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த கோவத்தை தட்டி விட்டுட்டு கோவத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் யோசிப்பீங்க, ஐயோ அப்படி பண்ணியிருக்க கூடாதோ, நமக்கு இந்த வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைச்சிருக்குமே, அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு. அந்த அவசரப்பட்டதுக்கு அப்புறம் என்ன, ஒண்ணுமே நடக்காது. இந்த இழந்த வாய்ப்பை திருப்பி பெற முடியாது. இப்போ கோச்சாரத்துல எப்பெல்லாம் ராசியாதிபதி வீக்கா இருக்கோ அப்பெல்லாம் நீங்க கவனமா பார்த்து பேசணும். இன்னைக்கு நல்லா இருக்காரு கோச்சாதிபதி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிலே இருக்காரு, புதனும் ராசிலே இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு யோகஸ்தானம்னே சொல்லலாம். ரொம்ப நாட்கள் கழிச்சு இன்னைக்கே நீங்க எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க, தைரியமா ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப பேசும்போது பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசியோட பதிவு கேட்டிருந்தீங்கன்னா உன்னை இனம் புரியாத ஒரு கவலையும் ஒரு கண்ணில் அழுதுட்டே தான் இந்த பதிவை கேட்குற மாதிரி இருக்கு. இந்த ராசியோட குணத்தை சொல்லும் போது இயல்பாகவே கண்ணுல தண்ணீர் வந்துடும். இப்போ இன்னைக்கு இந்த ராசி சொல்லும் போது ரொம்ப தைரியமா பெருமையா ப்ரௌடோட கேட்பீங்க. ஏன் இன்னைக்கு ராசிநாதனான செவ்வாய் ராசியிலே இருக்காரு, அப்ப நம்ம இவ்வளவு ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறோமா, நம்ம இவ்வளோ தூரம் வந்து எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோமா அப்படின்னு உங்க மேலேயே உங்களுக்கு ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ராசிநாதன் ராசிக்கு வரும்போது மட்டும்தான் இருக்குங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஏழு எட்டு நாலாம் பார்வையாக ராசியை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம எதுவுமே வரல, ஜெயிச்சிடலாம் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். இன்னைக்கு ராசிநாதன் ரொம்ப நாள் கழிச்சு ராசியில வந்திருக்காரு. அப்ப நிச்சயமா துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, செயல்திறன், வேகம், விவேகம், வெற்றி, இது எல்லாமே உங்களுக்கு வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. அடுத்து செவ்வாய் பயிற்சி அடைஞ்சாலும் உங்களுடைய நட்பு வீடான தனுசுக்கு, விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே தனுசும் மீனமும் சரி ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவுமே தனுசு வந்து ஒரு விசுவாசம், விருச்சகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே விசுவாசம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும் கொண்டு போயிருவாங்க. அப்ப இந்த தனுசு ராசியை பொறுத்த வரையுமே இந்த செவ்வாய் அப்படிங்கிற தனுசு ராசிக்கு வர்றது ரொம்பவே ரொம்பவே ஒரு யோகமான நேரம் அப்படிங்கிற சொல்லலாம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்த வருமான ஸ்தானத்துக்கு போறது, வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எந்த இடத்துல விழுந்தீங்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, யாரு முன்னாடி மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அசிங்கம் அவமானம் ஏற்பட்டுச்சோ அவங்க முன்னாடி நீங்க திருப்பி ஜெயிச்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள். ஓ இவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோமோ நம்ம அப்படின்னு அடுத்தவங்க உங்களை நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ராசிநாதன் கொடுக்க போறாரு. ராசிநாதன் எப்பெல்லாம் ரெண்டாம் இடத்துக்கு போறாரோ அப்ப கட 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 இந்த பலன்கள் எல்லாமே ஒரு நிமிஷம் நம்ம இவங்களை இதை வந்து தப்பா நினைச்சிட்டோமோ, இவங்க இந்த மாதிரி இல்லையோ அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்பவே குறையறதுக்கு. ரெண்டாவது திருமண வாழ்க்கைங்கிறதே விருச்சிகத்தை பொறுத்தவரையும் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் போராட்டம். அந்த திருமணங்கிறதே போராட்டம். நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்க லாஸ்ட் வீக் பார்த்தோம், ஒரு திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, அவசரப்படாதீங்க. இல்லை மேடம் சுத்தமாகவே முடியவே இல்லைங்க மேடம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை நடந்துட்டு இருந்தது. இந்த ராசிக்கு யோகாதிபதி தான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க. மனைவி கிட்டத்தட்ட போறங்கிறாங்க, இருக்கிறங்கிறாங்க, வெளிநாடு போறங்கிறாங்க, படிக்கிறதுக்கு போறங்கிறாங்க, ரொம்ப என்னை கன்ஃபியூஷன் பண்றாங்க, குழந்தைய பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அப்படி இப்படின்னு சொன்னார். அப்போ அவர்கிட்ட நம்ம சொன்னோம், எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாதீங்க, அப்படியே ஒரு மா ஆறு மாசம் வீட்டுக்கு டெய்லி மட்டும் போயிட்டு வாங்க. உங்களோட சொந்த வீட்லயே உங்களோட எதிரியாக தான் பார்ப்பாங்க, இருந்தாலும் கவலைப்படாதீங்க, ஆறு மாசம் போயிட்டு அப்படியே என்ன இருக்கோ அதையே கொண்டு போங்க. இந்த நேரத்துல எதுவுமே புதுசா பேசிடாதீங்க, எந்த ஒரு புதிய முயற்சியும் பண்ணிடாதீங்க அப்படின்னும். இன்னைக்கு ஃபோன் பண்ணி மேடம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. குரு பாருங்க ஒன்பதாம் இடத்துக்கு வந்தோடனேயுமே மேடம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு, மாமியார் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, சம்சாரம் நார்மல் ஆயிட்டாங்க, குழந்தை இப்போ என் கூட பேசுது, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருக்கோம் சந்தோஷமா. அப்போ எந்த ஒரு கிரகமும் தசாபுத்தியோடு சேர்ந்த கோச்சாரம் பெரிய தொந்தரவு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கு. அப்போ பிரிந்த கணவன் மனைவி இந்த நேரம் சேருவதற்கு இது ஒரு நல்ல காலமா இருக்கும். இந்த பிரச்சனைக்கு எனக்கும் மனைவிக்கும் சம்மந்தமே இல்லைங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் எங்களுடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமா கொண்டு போயிட்டோம். ஆனா இன்னைக்கு தான் பிரச்சனைகள் வந்ததற்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, விருச்சிகம் மாதிரி போராடி யாருனாலையும் கல்யாணம் பண்ண முடியாதுங்க. இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரை ஜீரோவா வச்சுட்டு மனசுல தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் தான் வச்சுட்டு இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ப்ரொசீட் பண்ணுவாங்க. இன்னைக்கும் பாருங்க, தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதுல யார் அந்த மாதிரி பண்ணுவாங்க? விருச்சிகம் தான் ஃபர்ஸ்ட் யோசிக்கும். சகோதரத்துவத்துக்கு முக்கியம். அந்த சகோதரரால வீழ்ச்சியும் இந்த விருச்சிகத்துக்கு தான். அதுவும் நிதர்சனமான உண்மை. எனக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வந்து பாசிட்டிவ் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. குழந்தை பேரும் அதுவுமே ஒரு யோகமான நேரம் தான். இந்த சனீஸ்வர பகவானுடைய தசாபுத்தி நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், பிறந்த கால ஜாதகத்துல சனியும் கேதுவும் ஆறு எட்டா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இது ஒரு குழந்தை செல்வத்தையும் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இது எல்லாமே பிறந்த கால ஜாதகத்தோட ஒப்பிட பார்க்க கூடாது. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.